கந்தகுருநாதா குருநாதா கேட்டிடுவாய் தாளினைப் பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு எனக்கு திருவருட்சத்தியைத் தந்தாட்கொண்டிடுவாய் கொண்டிடுவாய் பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து தென் தென்கிழக்குத் திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால் வந்திடுவீர் வட மேற்கிலும் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோ